வணக்கம். திருமண நாள் இந்த பதினோரு விதிகளை பின்பற்றினால் அதிர்ஷ்டம்தான். எந்த ஒரு சுபகாரியங்களாக இருந்தால் அதற்கு ஏற்ற சிறந்த நாளாக பார்ப்பது மிகவும் முக்கியம். அதேபோல் திருமண நாள் பார்க்கும்போது அந்த நாட்களுக்கான ஒன்பது விதிகள். முதல் விதி, திருமணம் மல மாதத்தில் இடம்பெறக்கூடாது. மல மாதம் என்பது இரண்டு அமாவாசை அல்லது இரண்டு பௌர்ணமி ஒரே மாதத்தில் வரும் நாளாகும். இரண்டாம் விதி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆவணி, தை, பங்குனி இந்த மாதங்களை தவிர இதர மாதங்களில் திருமணம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. மூன்றாம் விதி, திருமணம் செய்யும் போது முயன்றவரை சுக்லபட்ச காலத்திலேயே திருமணம் செய்து கொள்வது மிகவும் சிறப்பானது. நான்காம் விதி, திருமணம் செய்து கொள்ள புதன், வியாழன், வெள்ளி போன்ற சுப ஆதிபத்திய முறை கிழமைகளே மிகவும் ஏற்ற கிழமைகள். ஐந்தாம் விதி, துவிதியை, திருதியை, பஞ்சமி, சப்தமி, தசமி, திரியோதிசி ஆகிய சுப திதி தவிர இதர திதிகளில் திருமணம் செய்வதை தவிர்க்க வேண்டும். ஆறாம் விதி, முகூர்த்த லக்னத்துக்கு ஏழாம் இடம் முகூர்த்த நாளன்று சுத்தமாக இருக்க வேண்டும். ஏழாம் விதி, திருமணத்தின் போது குரு, சுக்கிரன் போன்ற சுப கிரகங்கள் திருமண லக்னத்துக்கும் மணமக்களின் ஜனன ராசிக்கும் எட்டாம் வீட்டில் இடம்பெற்றிருக்க கூடாது. எட்டாம் விதி, அக்னி நட்சத்திரம், மிருத்யு பஞ்சகம், ககர யோகங்கள் போன்ற காலகட்டத்தில் திருமணம் நடத்தக்கூடாது. ஒன்பதாம் விதி, திருமண நாள் மணமக்களின் சந்திராஷ்டம தினமாக இல்லாமல் இருப்பது மிக மிக முக்கியமான ஒன்றாகும். பத்தாம் விதி, மணமக்களின் பிறந்த நட்சத்திர நாளிலும் மூன்று, ஐந்து, ஏழு, பனிரெண்டு, பதினாலு, பதினாறு, இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு வரும் நட்சத்திர தினங்களிலும் திருமணம் நடத்தக்கூடாது. பதினோராம் விதி, மணமகள் அல்லது மணமகளின் பிறந்த தேதி அல்லது கிழமைகளில் கட்டாயமாக திருமணம் செய்யவே கூடாது. குறிப்பு, Rishaba, Mithunam, Kataka, simha, Kanni, Thulam, Dhanusu, Meena ஆகிய சுப லக்னங்களில் மட்டுமே திருமணம் நடத்த வேண்டும். மேலும் விவரங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.